அடங்கும் நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே தொடங்கும் நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கும் நாள் நல்லதன்றோ. வல்லவர் எல்லாமும் வல்லானை காணற்கே, வல்லவர் எல்லாமும் வல்லானை காணற்கே நல்ல நாள் எண்ணிய நாள் நெஞ்சே, நல்ல நாள் எண்ணிய நாள். காலம் கடந்த கடவுளை காணற்கு, காலம் கடந்த கடவுளை காணற்கு காலம் கருதுவதேன் நெஞ்சே, காலம் கருதுவதேன். அடங்கும் நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே தொடங்கும் நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கும் நாள் நல்லதன்றோ. ஆழம் அமுதாக்கும் அண்ணலை காணற்கு, ஆழம் அமுதாக்கும் அண்ணலை காணற்கு காலம் கருதுவதேன் நெஞ்சே, காலம் கருதுவதேன். தடையாதும் இல்லா தலைவனை காணற்கே, தடையாதும் இல்லா தலைவனை காணற்கே தடையாதும் இல்லை கண்டாய் நெஞ்சே, தடையாதும் இல்லை கண்டாய். அடங்கும் நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே தொடங்கும் நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கும் நாள் நல்லதன்றோ. கையுள் அமுதத்தை வாயுள் அமுதாக்க, கையுள் அமுதத்தை வாயுள் அமுதாக்க பையுள் உனக்கென்னையோ நெஞ்சே, பையுள் உனக்கென்னையோ.
என்னுயிர் நாதனை யான் கண்டு அணைதற்கே, என்னுயிர் நாதனை யான் கண்டு அணைதற்கே உண்ணுவதென்னை கண்டாய் நெஞ்சே, உண்ணுவதென்னை கண்டாய். அடங்கும் நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே தொடங்கும் நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கும் நாள் நல்லதன்றோ. என்னுயிர் நாதனை யான் கண்டு அணைதற்கே, என்னுயிர் நாதனை யான் கண்டு அணைதற்கே உண்ணுவதென்னை கண்டாய் நெஞ்சே, உண்ணுவதென்னை கண்டாய். அடங்கும் நாள் இல்லாது அமர்ந்தானை காணற்கே தொடங்கும் நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கும் நாள் நல்லதன்றோ நெஞ்சே, தொடங்கும் நாள் நல்லதன்றோ.